அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
வேலூர்ப்பா.
வேலூர் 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 யாரு?
எப்பா கருப்பசாமி கட்டுமலையில கூட இருக்கேன். வந்தது பொம்பளை புள்ள, பூ கொடுத்தது பொம்பளை புள்ள. சரியாப்பா? சரியாப்பா? இது எதுக்காக கொடுத்தோம் அப்படின்னா என்னப்பா, ஒரு சுபகாரியம். என்னப்பா, வீடு தேடி ஒரு பொண்ணு வந்து சொல்லுவாங்க. சரியாப்பா? பயலுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி. சரியாப்பா? அதுக்காகத்தான் நான் வந்து பூ கொடுத்து போறேன். சரியாப்பா? கவலைப்படாத, இதுல தப்போ தவறோ எதுவுமே இல்லை. என்னப்பா, எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் கருப்பசாமி வந்து நிற்பேன். என்னப்பா, எப்பா காடு விதைக்கும் போது இந்த கருப்பசாமி கருமருந்தை கொண்டே போட்டு தான் காடு விதைக்குன்னு சொன்னேன். செஞ்சீங்களாப்பா?
கிணத்து கிணத்துக்குள்ளேயே தீர்த்தத்துக்குள்ள
எங்கிட்ட கருமருந்தை வாங்கிட்டு போய் நான் பூசக்கூடிய சந்தனத்தை கொண்டு போய் போடணும்னு சொன்னேன். போட்டீங்களா? இந்த தடவை இந்த தடவை காடெல்லாம் காயுது. என்னப்பா காயுது, வெள்ளாம வருமோ வராதான்னு சொல்லி பயந்து என்னப்பா இன்னைக்கு நிற்கிறேன். சரியாப்பா? என் கருமருந்தை தரேன். என்னப்பா கொண்டு போய் போட்டு விடு. பட பட படன்னு தலையும்பா, கவலைப்படாதப்பா, வரேன். முக்கால சத்தியம்பா, முன்ன வரணும்ப்பா.
வண்டியில் போக போக சக்கரை ஏன் சாமி தள்ளுது? அப்படியெல்லாம் ஆகத்து கூட சாமி.
எப்பா கஷ்டம் வரும்னு சொல்லிதான் பிள்ளைய இங்கே இருக்க சொன்னேன், மாலை போட்டு இறப்பான்னு சொல்லி. என்னப்பா என் பிள்ளைனால சண்டையே வரும், சச்சரவே வரும், எவ்வளவா இருந்தாலும் இங்கே இருக்கணும்னு சொன்னேன். என்னப்பா கோவப்பட்டாலும் ஆனால் பிள்ளைக்கு இன்னைக்கு புதுசாக கோவம் வந்து ஒரு கெட்ட நேரம் இங்கே வந்து கொடுக்க போகுது. சரியாப்பா? எவ்வளோதான் இருந்தாலும் இந்த கருப்பன் காலை பிடிச்சி இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் காலம் வரைக்கும் இருக்கட்டும் பிள்ளை. என்னப்பா? ஆ
கும்பாபிஷேகம் முடிகிறப்ப வேலை வாங்கி கொடுத்துருவோம்.
எப்பா கட்டாயம் வேலை வாங்கி கொடுப்பேன், மனமை முடிச்சு கொடுப்பேன். சரியாப்பா? இது முக்கால சத்தியம், முன்ன வர வேணாம்.
நிலம் நிலத்தை சாமி இப்படியே கம்மியாகவே கேட்குறாங்க.
அப்பா கேட்குறேன் கேட்கட்டும் அப்பா. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பேன், வாங்கிக்க. சரியாப்பா? அது கம்மி கேட்கணும்னு வரவே மாட்டேன். வீம்புக்கு பார்க்குறேன், கடனாகி போச்சு, நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு. எப்பா அது கடன் கிடையாது, அது என்னுடைய சொத்து. சரியாப்பா? எனக்கு எப்போ விற்கணும் நேரம் வருதோ அன்னைக்கு நான் விற்றுக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமப்பா. சரிங்கப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.